அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 2ல் இயல் 1 கண்மணியே கண்ணுறங்குங்கிற பாடத்துக்கான நம்ம புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் கண் கூட்டல் உறங்கு. அடுத்து வாழை கூட்டல் இலை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வாழை இலை. அடுத்து மூன்றாவது உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஆன்சர் வந்து மறைந்த. நெக்ஸ்ட் நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இப்பாடலில் குறிப்பிடப்படும் 3 நாடுகள் யாவை? அதுக்கான ஆன்சர் சைடில் எழுதியிருக்கோம் பாருங்கள். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. அந்த மூணை மட்டும் எழுதிக்கோங்க. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், நமக்கு வீட்டுக்கு வந்தவரை உபசரிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுவது யாது? ஆன்சர் ஐந்தாவது பக்கம் இருக்குது. ஐந்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஐந்தாவது பக்கம் பார்த்தீங்கன்னா மூணாவது லைன் பாருங்கள். இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளித்து உபசரிப்பர். அப்படி எழுதிக்கோங்க. இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் இருக்குல்ல, அதை அடிச்சுட்டு உணவளித்து உபசரிப்பர். அவ்வளோதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. தாய் தன் குழந்தையை எவ்வாறெல்லாம் பாராட்டுகிறாள்? ஆன்சர் ஐந்தாவது பக்கம் இருக்குது பாருங்கள். பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க அந்த பேரா ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. லாஸ்ட்டு கண்மூடி உறங்குவாயாகன்னு சொல்லி மட்டும் இருக்கும். நம்ம லாஸ்ட் என்ன எழுதணும்னா என்று பாராட்டுகிறாள், அதை மட்டும் சேர்த்து எழுதிக்கோங்க. கண்மூடி உறங்குவாயாக என்று பாராட்டுகிறாள். அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இது வந்து சிறுவினாக்கான ஆன்சர். இந்த சிறுவினாக்கான ஆன்சரை நீங்கள் அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதற்கான ஆன்சர் நம்ம புக்கில் வந்து இல்லை. ஸோ இதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க.